Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோல grama ooratchi seyalalar வேலை பற்றி தான் பார்க்க போறோம். அக்டோபர் மாதம் விட்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி முடிஞ்சுது. அதுக்கப்புறமேட்டுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணி நவம்பர் இருபத்தஞ்சுல இருந்து டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நேர்காணல் விடுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த தேதியில நேர்காணல் வரல. அஞ்சாம் தேதியில உங்களுக்கு நேர்காணலுக்கான அறிவிப்பு வந்துச்சு. அடுத்து நம்ம எல்லாமே இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தோம். நிறைய பேர்த்துக்கு இன்டர்வியூ வரல, not bound இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்க. ஸோ அடுத்து பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இன்டர்வியூ நடைபெறும் அப்படின்னு இருந்தோம். அதுக்கு முன்னாடி பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அறிவிப்பு, நேர்காணல் தள்ளி வைப்பு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இன்டர்வியூ கால் லெட்டர் வந்தவங்க எல்லாத்துக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக ஏமாற்றமா இருந்துச்சு. எதனால தள்ளி வைப்பு? அதுல அஞ்சு முக்கியமான காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்ப சொல்ல போறோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அது எந்த கிழமையில வருது? வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வருது. அப்ப அந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல ஏன் ரத்து செஞ்சாங்கன்னா, தமிழகத்துல முப்பத்தி ஏழு மாவட்டத்துல உங்களுக்கு இன்றைக்கான அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த முப்பத்தி ஏழு மாவட்டத்துல ஒரு சில மாவட்டத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. பல மாவட்டத்துல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்கூல்ல ஸ்கூல்ல தான் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்கூல்ல கண்டக்ட் பண்ணுறது கல்வித்துறையோட ஆலோசனை செஞ்சு டேட் வாங்கி தான் இவங்க பண்ணியிருக்கணும். ஆனா அரசு அதிகாரி அந்த மாதிரி பண்ணல. அவசரத்துல ஏதோ ஒரு டேட் போட்டு அடிச்சு விட்டாங்க. கடைசியா பள்ளி கல்வித்துறையில கேட்கும்போது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதியில கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னு நான் பார்த்தோமா, அந்த தேதியில எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது. தற்போது இருபத்தி நாலாம் தேதி முதல் லீவு, ஸ்கூலுக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி முதல் லீவு விடுறாங்க. அப்ப இப்போ தற்போது எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது, பத்து நாளாவே எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது. ஸோ அதனால பள்ளி கல்வித்துறையிலேருந்து அந்த நாள் ஒதுக்கி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எக்ஸாமும் தள்ளி போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது மாணவர்களுடைய வாழ்க்கை. சரி, இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு தமிழக அரசுக்கிட்ட இந்த ரிக்வஸ்ட் கொடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பா வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. சரி, அடுத்து ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் ஃபார்மு அதே மாதிரி மழை வந்துச்சு. கரெக்டா அந்த இன்டர்வியூ கால் லெட்டர் வரும்போது இந்த டைம்ல தான் இன்டர்வியூ நடக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கும்போது மழை வந்துச்சு. எஸ்ஐஆர் ஃபார்ம் இது ரெண்டுமே அதிகாரிகளுக்கு வேலை பளு அதிகமா இருந்தது. அந்த வேலை பளு அதிகமா இருந்த காரணத்தினால உங்களுக்கு நேர்காணலுக்கு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்கணும் தயார் பண்ணவே இல்லை. ஏன்னா தமிழக அரசுக்கு இந்த கொஸ்டின் தான் கேட்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் வரும். அந்த லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரல, அது தயார் பண்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அந்த காரணத்தினால உங்களுக்கு இன்டர்வியூ ரத்து செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து மூணாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக பேர் விண்ணப்பிச்சிருக்கீங்க. இப்போ ஒரு அஞ்சு வேகன்சி, ஒரு மூணு வேகன்சினா ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் பேர் விண்ணப்பிச்சிருக்கீங்க. ஸோ தற்போது ஒன் இஸ்டு ஃபைவ்ங்கிறது தான் எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதை ஒன் இஸ்டு ஃபைவ்ங்கிறத ஒன் இஸ்டு பத்தா கூட மாற்றலாம். அந்த காரணத்துக்காக கூட இந்த நேர்காணல் தள்ளி வச்சிருக்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வெளியே இருக்கு.
அடுத்து நாம வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி படிச்ச பத்தாவது படிச்சவங்க எல்லாத்துக்குமே ஒரு நானூத்தி முப்பது நானூத்தி ஐம்பது மார்க் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருந்துச்சு. அதே ரெண்டாயிரத்தி இருபது பதினெட்டு இந்த சமச்சீர் கல்வி கொண்டு வந்தாங்க. அதுக்கு அப்புறமேட்டுக்கு நானூத்தி தொண்ணூறு பிளஸ் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு பிளஸ்ன்னு எடுத்தாங்க. அப்ப நானூத்தி ஐம்பது எடுக்கிறதே கஷ்டமா இருந்துச்சு. இப்ப ஐநூறுக்கு பக்கமா எடுக்கிறாங்க. அப்போ இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்கும் போது சமச்சீர் கல்வியில அதிக மார்க் எடுத்தீங்க தான் இதுக்கு அதிகமா செலக்ட் ஆயிருக்காங்க. முழுக்க முழுக்க சமச்சீர்ல படிச்சவங்க தான் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழக அரசுகிட்ட ரிக்வஸ்ட், சோசியல் மீடியா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அரசு கவனத்துக்கு போய் அதுவும் ரத்து செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து அஞ்சாவது காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மாதிரி தான் ஒரு நோட்டிபிகேஷன் வந்துச்சு. ஒரு ஆயிரத்தி முந்நூறு பணியிடத்துக்கு நோட்டிபிகேஷன் விட்டாங்க. அதெல்லாம் பஞ்சாயத்து தலைவருடைய தலையீடு அதிகமாக இருக்குது. அதனால டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல இதை கொண்டு போகலாம், டிஎன்பிஎஸ்சி நடத்துற மாதிரியே கொண்டு போகலான்னு ஒரு அறிவிப்பு வெளியாயிடுச்சு. அந்த அறிவிப்பை நம்மளுடைய அரசு அதிகாரிகள் மறந்துட்டாங்களா என்னமோ தெரியல. அதெல்லாம் மறந்துட்டு தற்போது நோட்டிபிகேஷன் விட்டு நேர்காணல் எல்லாமே தயாராகிட்டு இருக்கும்போது தற்போது ஏதாவது தெரிஞ்சு ரத்து செஞ்சிருக்கலாம், ரத்து செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முக்கியமான காரணங்கள் நம்ம இப்ப பார்த்தோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது. ஃபர்ஸ்ட் பார்த்த காரணம் தான் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாணவர்களுக்கு எக்ஸாம் நடக்குது. அதனால ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கண்டக்ட் பண்றது ஒரு சில மாவட்டத்துல ஓகே, அது ஓகே ஆயிடுச்சு. ஆனா பல மாவட்டத்துல ஸ்கூல்ல தான் கண்டக்ட் பண்றாங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இடம் இல்லாதனால, ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே நாள்ல கண்டக்ட் பண்றதுனால இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா தெரியுது நமக்கு. இப்போ நாம இப்ப அஞ்சு முக்கியமான காரணங்கள் எல்லாம் பார்த்தோம். இந்த முக்கியமான காரணங்கள் இல்லாத வேற ஏதாவது காரணத்தினால் ரத்தம் ஆயிருந்துச்சுன்னா நாம நம்மளுடைய Vino job சேனலை பப்ளிஷ் பண்ணுவோம். தெரிஞ்சுன்னா நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்றேன், அந்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க Vino job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு என்கரேஜா இருக்கும். Thanks for வாட்சிங்.